Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் வெய்ட்லாஸ் சேலஞ்சோடைய முப்பத்தி ஓராவது நாள் தான் வீடியோ பார்த்துட்ருக்கோம். அவர் என்ன சாப்பிட்டுட்ருக்காருன்னா வத்தல் தான் சாப்பிட்டுட்ருக்காங்க. பசங்களும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி சாட்டர்டே அப்படின்றதால கொஞ்சம் பொறுமையாக தான் கிளம்பிட்டுருக்காங்க. அவர் மார்னிங்கே ஆஃபீஸ்லாம் போயிட்டு வந்துட்டார். போயிட்டு வந்துட்டு சாப்பிட்டுட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறதுக்காக அப்படியே பிள்ளைங்களையும் ஸ்கூலில் விட்டுட்டு கிளம்பிடுவாங்க. நான் என்ன சாப்பாடு பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதம், அதுக்கப்புறம் வந்து சிறுகீரை. சிறுகீரை எல்லாருக்குமே எங்கள் வீட்டில் கீரை கடைஞ்சாலே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் வத்தல் இது தான் செஞ்சேன். ஏன்னா உருளைக்கிழங்கு இல்லை, கீரைக்கு வந்து பசங்க உருளைக்கிழங்கு தான் கேட்பாங்க. பட் உருளைக்கிழங்கு இல்லைன்றதால எனக்கு மட்டும்தான் கொஞ்சம் கீரை இருக்குது பாருங்கள். எல்லாருமே சாப்பிட்டுட்டு காலி பண்ணிட்டாங்க. ஓகே, பிள்ளைங்க நல்லா சாப்பிட்டா சரி, அவருமே நல்லா சாப்பிட்டாரு, நல்லா இருந்ததுன்னு சொன்னாங்க.
பாய் பாய் பாய்.
இப்போ அவங்க ஸ்கூலுக்கெலாம் கிளம்புனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கான இட்லி தோசை செய்கிற மாவு வந்து நான் வந்து செஞ்சு வச்சுருக்கேன். நேற்று வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் டயட்டுக்கான இட்லி தோசை மாவு எப்படி அரைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பேன். நான் வந்து குதிரைவாளியில் தான் அரைச்சேன். நீங்கள் சாமை, திணை, வரகு இந்த மாதிரி எந்த அரிசியில் வேணாலும் நம்ம அரைச்சிக்கலாம். இல்லை எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணியுமே மாவு அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இட்லி தான் ஊற்றுறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து இட்லி வருதுன்னு காமிக்கிறதுக்காக தான் மெயினாக நான் செஞ்சேன். ஏன்னா ஒரு சிலரால் வந்து இட்லி தோசை சாப்பிட முடியா சாப்பிடாம இருக்க முடியாது. அதனால் வந்து அவங்களுக்கு செய்கிறப்ப நமக்குமே இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டோம்னா அந்த நம்மளும் இட்லி தோசை சாப்பிட்டோம் அப்படின்ற ஒரு திருப்தி இருக்கும் இல்லையா, அதனால தான். இப்போ பார்த்திங்கன்னா வந்து இட்லி வந்து அஞ்சு இட்லி ஊற்றிருக்கேன். நான் மூணு இட்லி சாப்பிடுவேன், ரெண்டு இட்லி பசங்க வந்தால் சாப்பிட்டுன்னு வச்சுருவேன். இப்போ ரெண்டு தக்காளி ஒரு வெங்காயம் இதுக்கு வந்து நான் சைடிஷ் செய்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி இல்லைன்னா வந்து அது நம்ம ரோட்டு கடையில் செய்கிற தக்காளி சட்னி மாதிரி இருக்கும். பட் நான் கொத்தமல்லி செஞ்சதால் அது க்ரீன் கலரில் தான் வரும். இப்போ பார்த்திங்கன்னா மூணு பல்லு பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய் மட்டும் தான் சேர்த்துக்கிட்டேன், வேறு எதுவுமே சேர்த்துக்கல காரத்துக்கு, அது மட்டும்தான். இப்போ எண்ணெய் கடுகு போட்டுட்டு இதுக்கப்புறம் அரைச்சி வச்சதையும் நம்ம சேர்த்துக்கிட்டோம். இப்போ வந்து அது நல்லா கொதித்து வர அளவுக்கு உப்பு போட்டு இறக்கிக்கலாம். அவ்வளோதான். இப்போ பார்த்திங்கன்னா நான் மூணு இட்லி எடுத்துக்கிட்டேன். அதுக்கு வந்து சட்னி வச்சு இப்போ நான் சாப்பிட போகிறேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து எனக்கு இதுதான். ஆனால் உண்மையாகவே நார்மல் இட்லி தோசை மாதிரி தாங்க இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது, எனக்குமே பிடிச்சிருந்தது. இந்த மாதிரி சாப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து அந்த நார்மல் இட்லி தோசைக்கு மேலே ஒரு கிரேவிங்ஸ் வந்து போகாது. இதையே சாப்பிட்டுக்கலாம், இதையே தோசையாகவும் ஊற்றிக்கலாம், பணியாரமும் ஊற்றிக்கலாம், எல்லாமே வந்து நம்ம செஞ்சுக்கலாம் இதில். இப்போ நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா கையோடு வந்து இருந்த பாத்திரத்தையும் க்ளீன் பண்ணி கழுவி வச்சுட்டேன். எல்லாத்தையும் மாற்றி அப்புறம் கிச்சனும் வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக தொடச்சி வச்சுட்டேன். ஏன்னா இந்த மாதிரி இருந்தோம்னா நமக்கு கொஞ்சம் மைண்டு ஃப்ரீயாக இருக்கும், ஏதோ வேலை இருக்குதுன்ற மாதிரியே இருந்துகிட்டே இருக்கும். அதனால தான் இப்போ வெளியிலையும் பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபுல்லாக எல்லாத்தையுமே வந்து பெருக்கிட்டு நீட்டாக தொடச்சும் வச்சுட்டேன். இப்போது வெளியிலையும் நீட் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காகட்டும் நம்ம ஃப்ரீயாக இருக்கும் மைண்டு. யாராவது திடீர்னு வீட்டுக்கு வராங்க, ஐயோ வீடு என்ன இப்படி இருக்குது அந்த மாதிரி மைண்ட் தாட் நமக்கு போகாது.
கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்து பார்த்திங்கன்னா மதியம் லஞ்சுக்கு வந்து நான் லஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன். என்னென்னா கொத்தவரங்காய். கொத்தவரங்காய் நேற்று வீடியோவில் பார்த்துருப்பீங்க. கொத்தவரங்காய் வந்து நான் மசாலா போட்டு பண்ணியிருப்பேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலையும் காஞ்ச மிளகாவும் சேர்த்து தான் இப்போ நான் வந்து பொரியல் பண்ண போகிறேன். இங்கே பார்த்திங்கன்னா வேர்க்கடலை வறுத்த வேர்க்கடலை தோல் எடுத்துகிட்டு அது கூட காஞ்ச மிளகா போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அரைச்சி வச்சுட்டு எண்ணெய் கடுகு வெங்காயம் போட்டு தாளித்த கொத்தவரங்காயில் வந்து நம்ம அப்படியே கொஞ்சம் வே வெந்ததுக்கப்புறம் இந்த மாச இது கொட்டிட்டு பொடியை கொட்டிட்டு நம்ம இறக்கிட வேண்டியது தான். அவ்வளோதான் வந்து பொரியல் ரெடி ஆகிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாதம் வந்து ரெடி ஆகிடுச்சு. நான் எப்போவுமே இதை சாப்பாடு மட்டும் சுட சுட வடித்து சாப்பிட்றேன். ஏன்னா கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு வந்து நமக்கு நல்லாயிருக்கும். அதனால் இல்லை நீங்கள் வந்து வெளியில் கொண்டு போகிறீங்க, ஆஃபீஸ் கொண்டு போகிறீங்கன்னா தாராளமாக கொண்டு போகலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. நார்மல் ரைஸ் மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. பொரியல் பார்த்திங்கன்னா நான் நிறையவே எடுத்துக்கிட்டேன் இன்றைக்கி. அது கூட ஒரு முட்டை எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் மார்னிங் வச்ச கீரை குழம்பு. இவ்வளோ தான் எனக்கு வந்து மந்திய மதியம் லஞ்சுக்கு. இது கூட நம்ம என்ன சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளாக்ஸீடு பொடி தான். நேற்று வந்து வீடியோவில் ஒரு ஒருத்தவங்க வந்து கொஸ்டின் கேட்டிருந்தாங்க ஒரு ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஃப்ளாக்ஸீட் பொடியை வந்து எப்படி அரைக்கிறதுன்ட்டு.
ஹே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிட்லாம். இந்த கீரையோட இந்த வேர்க்கடலை போட்டு கொத்தவரங்காய் ரொம்ப சூப்பராக இருக்குது. நேற்று வந்து மசாலா போட்டு பண்ணியிருந்தோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா சூப்பராக டிஃப்ரெண்ட்டாக பண்ணியாச்சு. ஒரே காயாக இருந்தாலும் இந்த மாதிரி மாற்றி மாற்றி பண்ணும்போது நமக்கு ஒரே டேஸ்ட்டாக ஃபீல் ஆகாமல் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ வந்து இது கூட நம்ம சு கொஞ்சம் நேரம் பொறுத்து சுடு தண்ணி குடிச்சிக்க வேண்டியது தான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா, முழு நேரம் கிச்சன் மாதிரி தான் இருக்குது. காலையில் பசங்களுக்கு சமைக்கிறது, அடுத்து வந்து எனக்கு வந்து மதியத்துக்கு காலையில் டிஃபன் தனியாக, மதியம் லஞ்ச் தனியாக பண்ணுறேன். அதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்கேன். ஸ்நாக்ஸ் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வீட்டில் ஏதாவது ஒரு மாவு அரைச்சி வச்சிட்டோம்னா அதே வேலையாக தான் இருக்கும். அந்த மாதிரி தான் இன்னைக்கு வந்து அந்த மாவுல நான் என்ன பண்ண போறேன்னா, என்ன மாவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மில்லட் மாவு தான். நம்ம கம்பு, கேழ்வரகு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோதுமை, இதெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, கே கேழ்வரகு அதெல்லாம். அந்த மாவு வச்சு இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா சிமிலி உருண்டை பண்ண போறோம். அது ஒன்லி கேழ்வரகுல மட்டும் தான் பண்ணுவாங்க. நம்ம வந்து எல்லாமே எல்லாத்தையுமே நம்ம ஒன்றா சாப்பிட்டா அதுவும் சத்து தானே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் அந்த மாவுல தான் வந்து சிமிலி உருண்டை பண்ண போறேன். அதுக்காக தான் வேர்க்கடலை வந்து வறுத்துட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னா வறுத்து முடிச்சாச்சு. இது அப்படியே ஆறட்டும். இது ஆறிட்டு இது ஆறிட்டு நம்ம தோல் எல்லாம் எடுத்துட்டு இப்போ மாவு அதுக்குள்ளே ரெடி பண்ணிடலாம். இப்போ ரெண்டு விதமா சிமிலி உருண்டை பண்ணலாம். ஒன்று அடை மாதிரி தட்டி தோசைக்கல்ல போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அதை ஆற வச்சு எடுத்து மிக்சியில வந்து உதுத்துட்டு அதுக்கப்புறம் வெல்லம் வேர்க்கடலை எல்லாம் போட்டு உருண்டை பண்ணுவாங்க. இன்னொரு விதம் பண்ணுவோம், அது வந்து ரெண்டு மூணு நாளைக்கு கூட வந்து நல்லா இருக்கும். இன்னொரு விதம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆவி மாவு வந்து புட்டு மாதிரி ஆவி காட்டிட்டு அதில் இதெல்லாம் போட்டு வந்து உருண்டை பண்ணுவாங்க. நான் இப்போ வந்து எங்க வீட்டிலலாம் என் பசங்க வந்து சிமிலி உருண்டெல்லாம் சூப்பராக சாப்பிடுவாங்க. அதனால வந்து நான் இப்போ ஆவி காட்டி தான் பண்ண போறேன். ஏன்னா டைம் இல்லை, மணி மூணாக போகுது. இன்னொரு பதினஞ்சு நிமிஷத்துல இந்த உருண்டெல்லாம் ரெடி பண்ணிட்டு ஸ்கூலுக்கு கிளம்பணும். அதனால எவ்வளவு சீக்கிரமா பண்றேன்னு பாருங்க.
ஐயோ சாரி ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து உங்ககிட்ட சொல்லும் போது தான் எனக்கு ஞாபகமே இருக்கு, இன்னைக்கு சாட்டர்டே மூணு மணிக்கு ஸ்கூலுன்றது. ஏன்னா மறந்துட்டேன். நான் எப்பவுமே மூன்றரை மணிக்கு ஸ்கூல் அப்படி ஞாபகத்திலேயே நிறைய டைம் வந்து மூணே காலுக்கு மூணு இருபதுக்கு போவேன். பசங்க வெளியே நின்றுட்டு இருக்கோம். இப்பயும் உங்ககிட்ட பேசும்போது ஞாபகம் வருது, இன்னைக்கு சாட்டர்டே ஆச்சே, மூணு மணிக்கு ஸ்கூல் ஆச்சே அப்படின்னு சொல்லிட்டு நான் வேற இதை பதினஞ்சு நிமிஷம்ல ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக செஞ்சுட்டு இருக்கேன். பட் முடியாது, பசங்களை கூட்டிட்டு வந்தா நம்ம ஸ்நாக்ஸ் செய்ய போறோம். வாங்க போயிட்டு பசங்களை கூட்டிட்டு வந்துடலாம்.
இன்னைக்கு லீவு டியூஷன். இப்போ பிள்ளைங்களை வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தாச்சு. இப்போ நான் கேட்டவங்களுக்காக பதில் சொல்கிறேன். ஃப்ளாக்ஸீட் பொடி வந்து எப்படி அரைக்கிறது அப்படின்னு கேட்டவங்களுக்கு, அதை வந்து ஃப்ளாக்ஸீடை வந்து நல்லா வறுத்துடுங்க, அது நல்லா பொரியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆற வச்சுட்டு பொடி பண்ணி நம்ம ஸ்டோர் பண்ணிக்க வேண்டியது தான். அதை அந்த மாதிரி சாப்பாட்டில் போட்டு சாப்பிட வேண்டியது தான். இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேர்க்கடலை வறுத்து வேர்க்கடலையே பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நான் வந்து சிமிலி உருண்டைக்காக தான் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே பார்த்திங்கன்னா வெல்லமும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பொடியை நறுக்கி எடுத்துக்கிட்டேன். இது கூட வந்து வேர்க்கடலையை மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இப்போ நம்ம புட்டு பதத்துக்கு வந்து நம்ம வேக வச்சுருக்கோம். அதை வந்து வெந்ததுக்கு அப்புறம் இது கூட நம்ம ஒன்றா சேர்த்துக்க வேண்டியது தான். சேர்த்து கலந்து மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியது தான்.
காலியா எப்படா போகணும் நானு?
ஆமாம் சரி, சாப்பிட்டு காலி பண்ணிட்டா?
பட்டுருங்க இருக்குல்ல, பட்டுருங்க.
என்னது கொத்தவரங்கா? ஆ
ஆ, அது வந்து நான் கொஞ்சம் ரொம்ப சாப்பிட்டு சாப்பிட மட்டும் வந்து காலி பண்ணி வச்சுட்டாங்க.
காலி பண்ணி வச்சிட்டாளா? சரி, நாளைக்கு அம்மா செய்கிறேன் என்ன. ம் கொத்தவரங்காய் ஒரு சில குழந்தைங்க சாப்பிட.
இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுட சுடவே நம்ம இது கூட வந்து ஆட் பண்ணிடணும். அதில் வேறு எதுவுமே நம்ம சேர்க்கக்கூடாது. அப்படியே பார்த்திங்கன்னா நான் உருண்டை பிடிக்கிறேன். ஒரு சிலருக்கு வந்து இன்னும் நல்லா உங்களுக்கு திக்காக வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாவை எடுத்து அப்படியே ஒரு மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டிங்கன்னா இன்னும் நல்லா பிடிக்கிறதுக்கு வந்து கொழுக்கட்டை மாதிரி வந்துடும் உங்களுக்கு. பட் எங்களுக்கு இந்த மாதிரி வந்து நல்லாயிருக்கு. உங்களுக்கு தேவைன்னா அப்படி பண்ணிக்கலாம்.
இந்த ரமி சிமிலி உருண்டை சூப்பராக ரெடி ஆகுது. நான் சொல்லிட்டே இருக்கும்போதே பசங்களுக்கு வந்து ஸ்கூல் டைம் ஆயிடுச்சு. அதனால போய் கூட்டிட்டு வந்து பண்ண செய்வேன். நான் வந்து ஞாபகமே இல்லை இன்னைக்கு சாட்டர்டே வந்து மூணு மணிக்கு அப்படின்றது எனக்கு சுத்தமாக ஞாபகமே இருக்க மாட்டேங்குது. ஒவ்வொரு வாரமும் அந்த மாதிரி தான் பண்றேன் நான்.
அது வழக்கமாச்சு.
வால்யூம் நிறைய இருக்கு, கம்மியாக ஆஃப் பண்ணிருக்கேன்.
இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ சிமிலி உருண்டை வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
எப்படி இருக்கு பட்டு?
சூப்பர். அம்மா,
செம்ம டேஸ்டா இருக்கு மீ.
ம்
சத்துமாவை விட இது அவ்வளோ நல்லதானே?
சத்து மாவு விட இங்கே பாரு ஒரு மாதிரி கிளார் ஒரு மாதிரி இருக்கு. ஆ இப்போ சொல்லு.
சத்துமாவை விட இது அவ்வளோ நல்லதானே?
எல்லா மாவுமே இது, இதுவும் மில்லட் மாவு தான். இதுவும் மில்லட் மாவு தான். அதே வெல்லம், கேழ்வரகு,
செம்ம டேஸ்டா இருக்கு மீ.
செம்ம டேஸ்ட் தான்.
ம் வேர்க்கடலை எல்லாமே போட்டு செஞ்சுருக்கேன். சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
பேசு, சொல்லு, ஏதாவது பேசு. டிஷர்ட் சூப்பராக இருக்குது, மாசாக இருக்கிற, என்ன அதிசயமாக மாஸ். ஆ
இன்றைக்கி சீக்கிரமாக வந்தது பெரிய அதிசயம். மழை வரப்போகுது, எந்த பக்கம் தெரியல.
இன்னைக்கு லீவு நாள், சும்மா லீவ்.
ம் லீவுனால ஆனால் ஆஃபீஸ் போகிற மாதிரி இன்றைக்கி தானே மார்னிங் சீக்கிரமாக போனேன்.
ம் இனிமேல் நான் வந்துட்டேன்.
போயிட்டு வந்தேன். ஆறரை மணிக்கெலாம் போயிட்டு திரும்ப எட்டு மணிக்கு வந்து திரும்ப போயிட்டு இதோ இப்போ வரேன்.
என்ன பண்ணுறது, ரெண்டு போய்க்கிறேன்.
ம் ஆ பாவம் தான் நீயும்.
அவர் வரும்போதே பார்த்தீங்கன்னா என்ன வாங்கிட்டு வந்திருக்காருன்னா வாழைப்பழமும், பாப்பா வந்தோடனே சின்ன பாப்பாவுக்கு வாழைப்பழம்னா ரொம்ப பிடிக்கும், அவள் எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டே இருந்திருக்கா. அதுக்கப்புறம் பப்பாளி பழம் வாங்கிட்டு வந்திருக்காரு. இதை வந்து நம்ம அப்புறமா கட் பண்ணி சாப்பிடலாம்.
வெளி லைட் வெளி லைட்டே போடாம என்னம்மா
கேட்கக்கூடாதுன்னு அது மாதிரி பெரியவங்களும் அதுக்கு சின்ன காலையும் சொல்லி கொடுக்க கூடாது.
என்னண்ணே
போகும்போது எங்க போறோம் கேட்கக்கூடாது. என்ன போற காரணம்
இப்போ நீங்க எங்க போறீங்க? வாங்கி திங்க தானே போறீங்க.
அதான் தெரிஞ்சிச்சுல, அப்பயே
அப்புறம் எங்க கேக்குற?
என்ன வாங்கி சாப்பிட போறீங்க அதை சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
தெரியல, கடைக்கு தான் பண்ணோம்.
பட்ஜெட் வந்து ஐம்பது ரூபாய் தான் மூணு பேர். ஐயோ செருப்பு கீழே போடுமா.
ஏதாச்சும் வாங்கி ஏதாச்சும் வாங்கி வரோம், ஏதாச்சும் வாங்கி வரோம்,
ஆளுக்கு ஐம்பது ஐம்பது ரூபாய், ஆளுக்கு ஐம்பது ஐம்பது ரூபாய்.
என்ன வாங்கிட்டு வரீங்க
மம்மி,
ஏதாச்சும் வாங்கி வரோம்.
அம்மா?
ஆளுக்கு ஐம்பது,
டாய் நாய் என்ன வாங்கிட்டு வர போறீங்க அதை சொல்லு.
அப்புறம் பாரு, அப்புறம் வீடியோ எடுத்து எல்லாருக்கும் சொல்லு.
ஆளுக்கு ஐம்பது ஐம்பது ரூபாய், நூத்தி ரூபாய் வரும்.
என்னம்மா
ஆஹா, அது மாதிரிலாம் இல்லைம்மா. என்ன கம்மி? Bye bye.
டேய் கண்டதே இது வாங்கக்கூடாதுடா சொல்லிட்டேன்.
ஓகேம்மா.
ம்
போறதே எங்களுக்கு
அக்கா, மிச்சது தோசையா? அக்கா, தோசை பிடிக்குமா, பானி பூரி பிடிக்குமா?
அவங்களுக்கு என்னையும் கூப்பிட கடைக்கு கூப்பிட்டாங்க. நான் போனேன்னா கண்டிப்பாக வந்து சாப்பிட்ருவேன், நம்மளுடைய டயட் வந்து கெட்டு போயிடும் அப்படின்றதால நான் வந்து அவங்க கூட போகல. அவங்க வெளியில் ஏதாவது சாப்பிட்றதுக்காக வந்து அப்பாவும் பிள்ளைங்களும் கிளம்பி போயிருக்காங்க. நான் பார்த்தீங்கன்னா வீட்டில் நம்ம வந்து சிமிலி உருண்டை செஞ்சோம் இல்லையா, அதை மட்டும் ஒரு உருண்டை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டேன் நான்.
காளான் செம்ம காரம்.
காளான் சாப்பிட்டு வந்தீங்களா?
அம்மா, இதான் அப்பா ஸ்வீட்டு, நான் கேட்டு விக்ஸு சாக்லேட்டு அது வாங்கி.
ம் ம் சரி, எனக்கு இதான் நைட்டுக்கு எனக்கு டிஃபன். ஓகே.
கூட ஸ்வீட்டும்.
ஆ ஸ்வீட்லாம் எனக்கு இல்லைப்பா, பொய் சொல்லாத சும்மா. நான் நீ சாப்பிட்டுக்கிட்டு எனக்கு இந்த வாழைப்பழம் மட்டும்தான்.
இந்தாம்மா, இது அவ்வளோ சாப்பிடுமா.
நோமா, எனக்கு இது ஒரு
ஏய், என்ன மம்மி இது? ரெண்டாவது வாழைப்பழம்.
ரெண்டாவது. ஆமாம், ஒரு வாழைப்பழம் பத்தலை, அதனால இன்னொரு வாழைப்பழம் சாப்பிட்றேன். ஏன்னா அப்போ தான் வேற எதையும் சாப்பிடாம படுக்கணும்ல, அதுக்காக ரெண்டு வாழைப்பழம் சாப்பிட்றேன்.
வெறும் வயித்தோட படுக்க கூடாது, நல்லா தான் அம்மா சாப்பிட்டேன்.
ம்
ம் கேமரா என்ன சொல்லிச்சு?
குழந்தை கரெக்டாக சொல்லு. அங்கே ஒரு ஆள் அப்படியே பாக்கெட்டோட எடுத்து சாப்பிடுது, அதை காமிக்க மாட்டையா? அது எத்தனை பழம் இருக்கோ மொத்தமும் சாப்பிடுது.
இங்க ஒரு ஹாய் சொல்லு. ஒரு ஹாய் கேட்டேன்.
மூணு வாரம் சாப்பிட்டேன்.
Hi bye.
Hi bye.
பாய் சொல்றேன், பாய் பாய் சொல்றேன்.
அவன் ரெண்டுமே சொல்ல சொன்னா, அதனால அப்பா ஹாய் பாய்ன்னு சொல்லுது.
சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கி எக்ஸசைஸ் பண்ணலாம். அதனால் எக்ஸசைஸ் பண்ண முடியாதவங்க இல்லை சோம்பேறித்தனமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுங்கன்னா இந்த மாதிரி டான்ஸ் போட்டுட்டு எக்ஸசைஸ் ஸ்டெப்பை வந்து போட்டுக்கோங்க. அது கொஞ்சம் நமக்கு எனர்ஜியாகவும் இருக்கும், நமக்கு போர் அடிக்காது. ஜாலியாக டான்ஸ் கேட்டுகிட்டே டான்ஸ் ஆடுற மாதிரியே தான் இருக்கும். ஆனால் வந்து எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரியே ஸ்டெப் போட்டுக்கோங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா என் ஃபேஸ் தெரியும் உங்களுக்கு, கொஞ்ச நேரம் டான்ஸ் ஆடினதுக்கு எவ்வளோ ஃபுல்லாக வேர்த்துடுச்சுன்னு. ஜிம் போனால் கூட இந்த அளவுக்கு எனக்கு வேர்க்குமான்னு தெரியல. ஒரு டான்ஸ் ஆடினதுக்கு எவ்வளோ ஃபுல்லாக சொட்டிங்ஸு, ட்ரெஸ்ஸே நனைஞ்சிருச்சு. நான் அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிட்டேன். ஒரு என்னது ஒரு காமெடிக்காக பார்த்தீங்கன்னா நான் போய் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு இங்கே ரெண்டு சைடில் என்ன இருக்குது பாருங்கள், ரோஸ் மாதிரி. அதாவது வந்து இந்த ரோஸ் எதுக்காகன்னா கோவை சரளா வடிவேலு காமெடிக்காக தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ என்ன குடிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா திரிபலா தான். இவ்வளோ தான் நான் வந்து இன்னையுடைய டயட் வந்து இன்றைக்கி எனக்கு முடிஞ்சிருச்சு. இதுக்கு மேலே நான் எதையும் சாப்பிட மாட்டேன். அதனால தான் வந்து திரிபலா லாஸ்ட்டாக குடிச்சிக்கிறேன். ஓகே, thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ப்ளீஸ். ஏன்னா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். பாய்.